செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இதனை கட்டாயமாக நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இன்று உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். உன் கால்களை செயலிழந்திட இப்பொழுது திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதை என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வருகிறேன் என்றாலே நிச்சயமாக அதற்கு ஆயிரம் காரணம் இருக்கும். நான் உன் முன்னால் சொல்கின்ற விஷயம் ஒவ்வொன்றிலும் பலவிதமான உண்மைகள் நிச்சயமாக மறந்திருக்கும். நான் மேலோட்டமாக உன்னிடத்தில் சொன்னாலும் அதன் ஆழத்தை நீ உணர்ந்து கொள்வாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அப்பன் ஆழமாகவே கருத்தினை உன் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். அதனால் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதனை இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட விஷயங்களை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ சரியாக கவனிக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் அதிகமாக உன்னை சுற்றி நடக்கின்ற கெடுதலை இதுதான் உன் கண் மூலம் தெரிந்து வருகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கை இழந்தது. எல்லாவற்றையும் மறந்து இனி எதுவுமே இல்லை என்கின்ற எண்ணத்திற்கு நீ வந்துவிட்டாய். உன்னோடு இருந்த இந்த அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இது போன்ற நேரத்தில் உன்னுடைய கால்களை முடக்க ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை நான் உனக்கு சொல்லாமல் சென்றுவிட முடியாது அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய முயற்சியும் இந்த வாழ்க்கையின் மிகவும் நீ கொண்டு வந்த நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் உன்னை அடுத்தடுத்த படிக்கு உன்னை நோக்கி நகரச் செய்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன செய்ய முடியும், அடுத்தது என்ன செய்ய வேண்டும் உனக்கு ஒவ்வொன்றாக உணர்த்தி கொண்டு இருக்கின்றது. நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் உனக்கு கெடுதலை நினைக்க ஒருவர் யோசிக்கிறார் என்றாலே அவர்கள் நான் அவ்வளவு சுலபமாக எல்லாம் விட்டுவிட மாட்டேன். ஆனால் இப்பொழுது இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு தெரிந்ததைத்தான் நடக்கின்றது. என் அப்பன் சொல்கின்றாய், எனக்கு தெரிந்த நடக்கின்றதா? ஆமாம் என் குழந்தையே, இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தெரிந்துதான் நடக்கின்றது. ஏனென்றால் இவர்கள் உன்னோடு இருந்துதான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். செய்து கொண்டு வார்த்தைகளை எல்லாம் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளும் இவர்கள் செய்கின்ற செயல்களும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கு மிக பெரிய கெடுதலை நடத்துவதாகத்தான் இருக்கின்றது. என்ன செய்வது ஏது செய்வதென்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய சில உண்மைகளும் இன்று வெளிச்சத்திற்கு வரப்போகின்றது. உன்னை நம்பி நீ எந்த விஷயத்தை எல்லாம் இவர்கள் கையில் ஒப்படைத்தாயோ அந்த விஷயங்கள் அத்தனையும் ஒரு சேர இப்பொழுது மாற்றிவிட்டார்கள். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை என்பது நீ இவர்களோடு தான் பின்னி பிணைத்து வைத்திருக்கின்றாய். இவர்களிடம் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்கின்றாய். இவர்கள் உனக்கு மிக பெரிய ஆறுதலாக இருக்கிறார்கள் என்று நீ நம்புகின்றாய். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்து கொடுப்பார்கள் என்று நீ நினைக்கின்றாய். இவர்கள் அப்படித்தான் இத்தனை நாளும் உன்னோடு இருந்தார்கள். உனக்கான நன்மையைத்தான் செய்தார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும், இது வேண்டும் என்று நீ யோசிக்கும் பொழுதெல்லாம் இதை செய் அதை செய் என்று உனக்கு வழியை காண்பித்து கொடுத்தார்கள் இவர்கள்தான். ஆனால் இவ்வளவு நாளும் நம்பிக்கை செய்தவர்கள் இப்பொழுது உன் கால்களை செயலிழக்க செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். எல்லோருமே மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வார்கள், இல்லை என்று மறுக்க முடியாது. அவர்கள் ஒரு நிலை அடைய வேண்டும், அவ்வளவுதான் தவிர ஒருபோதும் அவர்களை விட நீ உயர்ந்து சென்று விடக்கூடாது, அவர்களை விட நீ நல்ல நிலைக்கு சென்று விடக்கூடாது என்பது எல்லோருடைய எண்ணமாக இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் இருந்து நீ உதவியை பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நீ அவர்களை விட பெரியவர்களாக மாறிவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். எப்பேற்பட்ட விஷயம்தான் உன்னை சுற்றி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது என்று உனக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று, உனக்கு வேதனையை கொடுக்க வேண்டும் என்று, எந்த நிலையிலும் உன்னை வாழவிடக்கூடாது என்று இவர்கள் முன்பெல்லாம் நினைத்தது கிடையாது.
ஆனால் இப்பெல்லாம் இவர்கள் எண்ணம் என்னவாக மாறி இருக்கின்றது தெரியுமா? இவர்கள் செய்ததெல்லாம் போதும், இந்த நிலையில் இருக்கட்டும், இதற்கு அடுத்த நிலைக்கு இவர்கள் செல்லக்கூடாது என்று நினைத்து விட்டார்கள். அதற்காக அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒரு முயற்சிதான் இவையெல்லாம். என்ன முயற்சி எல்லாம் எடுத்திருக்கின்றார்கள் தெரியுமா? இவர்கள் செய்த விஷயம் எல்லாம் என்னவாக மாறியிருக்கின்றது தெரியுமா? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த பிரச்சனைகளும் நீ சந்தித்த சோதனைகளும் ஏராளம். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நமக்கானதை அடைந்துவிட வேண்டும் என்று நீ போராடிய போராட்டங்கள் ஏராளம். இந்த நிலையில் உனக்கு பல உதவிகளையும் இவர்கள் செய்கிறார்கள். அதனால் இவர்கள் மீது உனக்கு நன்மை அதிகமாக இவர்கள் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கின்றாய். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் உனக்காக இவர்கள் செய்து கொடுத்த விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி இருக்கும் தான் என்று நீ செய்கின்றாய். உனக்காக இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாம் எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷத்தை உருவாக்கத்தான் செய்கின்றிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது சில காலமாக இவர்களுடைய நடவடிக்கை மிகவும் வெகுவாக பாதித்து இருக்கின்றது. இவர்களை செயல்பாடுகள் உனக்கு எதிராக இருக்கின்றது. எதனால் இப்படி ஒரு நிலை இவர்கள் அடைந்தார்கள் என்று தெரியாமல் தவித்தாய் அல்லவா? அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இப்பொழுது அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருந்தது தெரியுமா? என்னை ஓரளவுக்கு மேல் வரக்கூடாது என்று. ஏனென்றால் நீ வளர்ந்து விட்டால் இவர்களை மதிக்க மாட்டாய் என்கிறார்கள். இவர்களுக்கு எந்த இடத்திலும் நீ மதிப்பு கொடுக்க மாட்டாய் என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயம் எதுவுமே உனக்கு மிக பெரிய அளவிற்கு பாதிப்பினை கொடுக்காதபடிக்கு இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கை பெறும்படிக்கு எப்பொழுதும் சந்தோஷமான விஷயங்களை உனக்கு நடத்தி கொண்டிருந்தது. நான் இவர்கள் சென்று ஒரு நொடியில் அவர்கள் மனதை மாற்றியதனால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு துன்பங்களை கொடுக்க தொடங்கிவிட்டது. இந்த காரணத்தை எடுத்து வைத்தாலும் உனது எண்ணம் என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இதற்கான காரணம் இவர்கள் எந்த அளவிற்கு உனக்கு நம்பிக்கை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கி பயணிக்க சொன்னார்களோ இப்பொழுது அந்த அளவிற்கு அவன் நம்பிக்கை கொடுத்து உன்னுடைய கால்களை இப்பொழுது செயலிழக்க வைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்கள். நீ நடத்தி முடியாதபடிக்கு அதனை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்கள். இவர்கள் இப்படியெல்லாம் செய்திருக்கின்றார்கள் என்பதை நீ இப்பொழுதாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உன்னுடைய கால்கள் இவர்கள் தன்னுடைய வார்த்தைகளினால் செயலிழக்க செய்திருக்கிறார்கள். நம் எவ்வளவுக்கெவ்வளவோ சென்றாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை என்னவென்று நாம் பார்க்க முடியும். ஆனால் இவர்கள் இது போன்று செய்கின்ற விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் நடுவில் நீ முன்னேற துடிக்கின்ற தருணங்கள் வந்த பொழுதும் இவர்கள் உன்னை நடக்க விடாமல் தடுத்து நிறுத்திவிட்டார்கள். உன்னுடைய கால்கள் செயலிழக்க செய்துவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். பதிவு எது? உன்னுடைய மனதுக்குள் தேவையில்லாத எண்ணங்களை கொடுத்து தேவையில்லாதவற்றையெல்லாம் செய்து கொண்டு விட்டோம் என்றால் உன்னுடைய மனதுக்குள் இனி எதுவும் நடக்காது என்கின்ற எண்ணத்தை கொடுத்து விட்டோமானால் அதற்கு பிறகு நீ எந்த ஒரு அடியையும் எடுத்து வைக்க விட மாட்டாய் அல்லவா? சோர்ந்து ஒரு மூலையில் படுத்து விடுவாய் அல்லவா? இத்தனை நாளும் இவர்கள் கொடுத்த நம்பிக்கையில் தானே நீ வளர்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் எப்படி அவர்கள் கெடுத்த நம்பிக்கை பெற்றுக்கொண்டு வலம் வந்தாயோ, இப்பொழுது அவர்கள் கொடுக்கின்ற அவர்கள் நம்பிக்கையை நீ பெற்றுக்கொள். இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் மாறுகிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவர் அவர்களுக்கு தகுந்தாற் போல அவர்கள் அவர்களின் சுயநலத்திற்கு ஏற்றது போல உன்னை எதையாவது உதவி செய்கின்றார்களே தவிர ஒருபோதும் உன் மீது அக்கறை கொண்டு இவர்கள் எதையும் செய்தது கிடையாது. இனி எது செய்ய போவதும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது இது போன்ற சோகங்களையும் துரோகங்களையும் வெளிப்படும் எங்கே இருந்த பிறகு என்றும் பார்த்தாயானால் உடன் பிறந்த உறவான நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு ஒன்றுமே நடக்காத போல் நடந்து கொண்டிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். நான் சொன்ன விஷயம் உனக்கு புரிகின்றதா என் பிள்ளையே? உன்னுடைய மனதுக்குள் தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து உனக்கு எதுவுமே நடக்காது என்று சொல்லி நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதபடிக்கு உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவிட முடியாதபடிக்கு உன்னுடைய கால்களை ஓரிடத்தில் கட்டி போட நினைத்ததை இவர்கள்தான். இவர்கள் எண்ணங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாய் அல்லவா? அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? இந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை நீ நிச்சயமாக மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய கால்களை கட்டி போட நினைப்பவர்கள் உனக்கு எத்தனையோ உதவிகள் செய்தவர்களாக இருந்தாலும் நீ சரியாக கட்டத்தில் இன்று நின்று கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் கொடுக்கின்ற இந்த விஷயங்களினால் நீ சோர்ந்து விடக்கூடாது. இப்பொழுதுதான் நீ அடியெடுத்து வைக்க வேண்டிய நேரம். இப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் அடுத்து என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய நேரம். இந்த தருணத்தை விட்டு விட்டோமானால் மீண்டும் முதலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதனால் அப்படி பேச்சு கேட்டு என் பிள்ளை நீ யாரும் உனக்கு எந்த வார்த்தையை சொல்லி நீ செய்கின்ற செயலில் உன்னை பின்வாங்கி முயற்சிகளை செய்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் நீ எவரையும் நம்பிவிடக்கூடாது. நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருக்கின்ற உன்னுடைய கால்கள் யாருடைய பேச்சையும் கேட்டு நிற்கக்கூடாது. செய்வினைகள் மந்திரம் தந்திரம் வைத்துதான் செய்வார்கள் என்று கிடையாது. முதலில் புரிந்து கொள். இனி இந்த வாழ்க்கையில் இவர்கள் உனக்கு எந்த துன்பத்தையும் வரப்படிக்கு நீ நடந்து கொள்ளக்கூடாது. உனக்கான விஷயங்கள் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை நீ நிச்சயமாக மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். கால்களை கட்டி போட நினைப்பவர்கள் உனக்கு எத்தனையோ உதவிகள் செய்வார்கள். இருந்தாலும் நீ சரியான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் கொடுக்கின்ற இந்த விஷயங்களினால் நீ சோர்ந்து விடக்கூடாது. இப்பொழுதுதான் நீ அடு எடுத்து வைக்க வேண்டிய நேரம். இப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய நேரம். இந்த தருணத்தை விட்டுவிட்டால் மீண்டும் முதலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதனால் அப்பன் சொல் பேச்சை கேட்டு என் பிள்ளை யார் உனக்கு எந்த வார்த்தைகளை சொல்லி நீ என்ன செய்கின்றாய், என்ன செயலில் இருந்து உன்னை பின்வாங்க முயற்சிகள் செய்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் நீ மீட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் நீ இப்பொழுது இந்த பெண் எப்பொழுதும் நீ பின்தங்கிவிடக்கூடாது. நீ நினைத்ததெல்லாம் இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய கால்கள் யார் பேச்சையும் கேட்டு நிற்கக்கூடாது. செய்வினைகள் மந்திரம் தந்திரம் வைத்துதான் செய்வார்கள் என்று கிடையாது. அவரவர் வார்த்தை ஜாலத்திலே செய்து விடுவார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த வாழ்க்கை இவரால் உனக்கு எந்த துன்பமும் வராதபடிக்கு நீ நடந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்களை நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து இந்த அப்பன் உனக்கு துணை நிற்கும் பொழுது இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டதும் நான் உன்னிடத்தில் சொல்லாமல் இருந்துவிட முடியாது அல்லவா? நான் சொன்ன விஷயங்களை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு அப்பன் சொன்னது போல என் பிள்ளை எப்பொழுதும் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கை ஒருபோதும் பின் வைக்கக்கூடாது. வெற்றி பெற்ற பிறகு இவர்கள் நல்ல பதிவை நீ கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலும் உன்னை தடுத்து நிறுத்த இவர்கள் முயற்சி செய்வார்கள். அதற்கெல்லாம் நீ ஒரு நாளும் இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை செய்வார்கள். இப்பொழுது கெடுதலை செய்ய நினைக்கிறார்கள் என்றால் சற்று நீ கவனமாக இந்த தூரத்தை நீ சரியாக நடந்து கொள்ள வேண்டும். இனி பட்ட கஷ்டங்கள் நிச்சயமாக நீ வீணாக கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டு உன் கால்களை தடுத்து நிறுத்த இவர்கள் செய்கின்ற முயற்சிகள், இவர்கள் தோற்றாக வேண்டும் என்று இவர்கள் செய்கின்ற எண்ணங்கள் எல்லாம் முறித்துவிட்டு உனக்கான வெற்றியை தேடி நீ உன் கால்களை பயணிக்க செய்ய வேண்டும். எப்பொழுதும் உனக்கான நன்மை உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும் என்பதை நீ மறந்துவிடாதே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.